மகாபாரத போர்ன்றது உங்கள் மனசில் நடக்கிற போர், வெளியே நடக்கிறது இல்லை. நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இப்போ உங்களுக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துக்குது இல்லை, நம்ம இப்படிக்கிறோமே அதை ஏற்றுக்கலாமா வேணாவா, குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லை குழப்பம் இல்லாமல் போய் சேர்ந்துருந்தாலும் சரி, இப்போ நான் பேசணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும் பார்த்தீங்களா, உள்ள போர் நடக்குது தான். அதான் மகாபாரத போர்னா வெளியே போய் அங்கங்கேயே நடந்ததெல்லாம் கிடையாது. குருஷேத்திர போர் எங்கே தான்? புலன் 5, புலன் 5 பூதம், அதுதான் பஞ்சபாண்டவர்கள். தத்துவம் 100. இந்த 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 புலன்கள் தத்துவங்களை படிச்சுவிட்டு கத்தினுக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஒரே போராட்டம். அப்போ உங்களுக்கு இது வழிநடத்துறது யார் ஓனா? கிருஷ்ணன் ஓணும். இங்கே வந்தால் கிருஷ்ணனை காட்டி கொடுத்துருவோம்.
ஸோ என் கூட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு வந்து நான் உங்ககிட்டே விட்டுருவேன். யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொன்னால் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். ஆனால் நானாக சும்மா பேசிகிட்டு இருப்பேன். ஏதாச்சும் சப்போஸ் சில பேர் திடீர்னு பார்த்தேன்னா எனக்கு ஏதாவது தோணும், எதாவது நான் பேசுவேன். நீங்கள் அதை ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா நான் விட்டுருவேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். நீங்கள் எப்படி என்கிட்ட பிஹேவ் பண்ணணுமோ அது உங்கள் இஷ்டம். நீங்கள் பேசுனீங்கன்னா நான் பேசுவேன். மோஸ்ட்டாக வந்து சில சமயம் எனக்கு அதை பற்றி எனக்கு ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லைன்னா எனக்கு தெரியாதுன்றேன். அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சதுன்னா பேசுவேன். ஆனால் இந்த ஆன்மீகம் பற்றி பேசுவேன், நான் சும்மா ஏதாவது பேசுவேன். நான் ஆன்மீகம் பற்றி அவ்வளோவா நம்மளுக்கு நாலேஜ் கிடையாது. ஸோ அதனால் அதை கற்றுக்க தான் வந்திருக்கேன் நான். அதில் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியும், இல்லை உங்களுக்கு எதாவது தெரியும்னா நானும் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். நீங்கள் எதாவது கேட்டிங்கனாலும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காரு, நம்ம அவங்ககிட்ட தான் கேட்கணும். மற்றபடி அபவுட் மீ, நான் வந்து இந்த ஒரு காலனி செட்டப், that is ஒரு என்ன சொல்கிறது, கேம்பஸ் செட்டப்பில் நான் வளர்ந்தேன். அதனால நம்மளுக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சோம் விளையாடணும், அப்புறம் சாப்பிடணும், அப்புறம் தூங்கணும், அப்புறம் திருப்பி 4 மணிக்கு போய் விளையாடணும், திருப்பி சாப்பிடணும், தூங்கணும், அப்பப்போ படிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நம்மளுக்கு கேங்கும் அப்படி தான் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால நம்ம விளையாண்டே இருப்போம். நம்மளை கூப்பிடுவாங்க விளையாடுறதுக்கு, நம்ம போய் விளையாடுவோம். இவ்வளோதான் வாழ்க்கை 12th வரைக்கும். எங்க அழுவாங்க, ஏய் பாஸ் ஆகிடுறா, 10thலலாம் ஃபெயில் ஆகிடுறா ரொம்ப கஷ்டம்டான்னு. நான் படிக்க ஸ்கூலில் நான் நல்லா கவனிப்பேன். அது ஒரு விஷயம். கிளாஸ் நடத்தும் போது எந்த டீச்சராக இருந்தாலும் அவங்க அந்த வகுப்பை வந்து அட்டன் பண்ணுவாங்க, கட்டடிக்க மாட்டேன் கிளாஸ். ஆனால் காலேஜ் போனப்போ கட்டடிக்கிறது ஒரு வேலையாக பார்ப்போம் நாங்கள். லஞ்சுக்கு அப்புறம் கட்டடிச்சுட்டு போயிடுவோம். மெக்கானிக்கல் ஃப்ரெண்ட்ஸ், நான் சிவில் இன்ஜினியரிங் பேசிக்கலி. அதுக்கப்புறம் கட்டடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டோம். காலேஜ் வந்தப்போ வந்து அது நல்லா இருந்துச்சு காலேஜ். ஸோ அந்தந்த டைமில் அது வந்து என்ஜாய் பண்ணோம். எனக்கு வந்து இப்போது வந்து என்னோட குரோனாலஜிக்கல் ஏஜ் வந்து 43, I'm 43. So பட்டு நார்மலாக என்னோட இயல்புல நான் இருக்கும்போது அந்த ஏஜ் வந்து ஒரு 15-16லேயே ஸ்டக் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இருப்பேன். அதனால் வந்து எனக்கு அந்த ஸ்பேஸ் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஜஸ்ட்டு சில்லிங்காக அப்படியே ஜாலியாக சாப்பிட்டு விளையாண்டுட்டு பேசிக்கிட்டு அரட்டடிச்சுட்டு, அதுதான் நம்மளோட சில் ஜோன் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதனால் வந்து வாழ்க்கையில் அனுபவிச்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி அடித்து துவைச்சி நடு ரோட்டில் வரைக்கும் வந்து நின்னாச்சு. அந்த ஒரு நிலையில நம்ம நிற்கிறோம். அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும், நம்மளோட தகுதியை வளர்த்துக்கணும். அப்புறம் என்ன ஒன்று நடக்கணுமோ அந்த இது நடக்க போகுது, என்ன நடக்கோ அது நடக்க போகுது. அதை பற்றி ஒன்றும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ நான் நல்லா தர்மம் அடிப்பேன், ஜாலியாக இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன். ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாதிக்கணும் அப்படின்லாம் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த தருணத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பெரிய ப்ரொஃபஸர். அவர் வந்து என்னை படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே கிடையாது. அவருக்கு அப்படியே தெரிஞ்சிருக்கும் போல, சொன்ன கேட்காது, அதனால என்னமோ சொன்னதே கிடையாது. நானும் கேட்டிருப்பேன், நீ கொஞ்சம் சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பேனே. எங்கள் அம்மா கிட்டே சொல்லுவேன், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பேனே. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்பா எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல போகிறோம்பா, எங்களுக்கு தெரிஞ்சா நாங்கள் சொல்ல போகிறோம். அதனால அப்போதான் தெரிஞ்சது, everybody has a limit and limitations. Even நம்ம பேரண்ட்ஸ் கூட நிறைய விஷயம் தெரியாது ஆக்சுவலாக. அதுக்கு தான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் புரியுது அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு. அந்த தெய்வம்னா ஒரு ஹியூமன் பீயிங் வந்து இதெல்லாம் கடந்து அவங்க வந்து தெய்வமா ஆக முடியும் போல, இப்படிலாம் ஒன்று இருக்கு போல அப்படின்னு நம்ம வந்து இதை நம்ம இப்போ உணர்றோம். அதனால வந்து சில சமயம் நம்ம கோபம் இல்லாமல் ஓகே, என்னோட அக்கா மேலேயோ இல்லை தங்கை மேலேயோ கசின்ஸ் மேலேயோ இல்லை அவங்க ஏதாச்சும் நம்ம ஜாலியாக இருக்கும்போது இல்லை அந்த ஜாலியை கட் பண்ணதுக்கே வேலையை பார்ப்பாங்க போல. அதனால ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு வேற ஹார்ட் வேற ரொம்ப வலிக்கும் சில சமயம்லாம். நம்ம பாட்டுக்கு சட்டை ஏதாச்சும் சின்ன சின்ன, அதுக்கப்புறம் நான் நினச்சிட்டேன், ஓகே நம்ம வந்து கல்லாக்கிக்கணும் மனசை அப்படின்னா 2 நாள் முடியும், அதுக்கப்புறம் முடியாது. அதுக்கப்புறம் ஐயாவோட யூடியூப் வீடியோ வந்து நம்மளுக்கு மருந்து மாதிரி. இந்த கொரோனா டைம்ல நாங்கெல்லாம் கொரோனா பேட்ச் அப்படின்னு நாங்கள் சொல்லிப்போம். யாராச்சும் எனக்கு கேட்டாங்கன்னா எப்போ நாங்கள்லாம் கொரோனா பேட்ச்ல வாங்கணும் உபதேசம். ஏன்னா அப்போ வந்து எந்த மருந்தும் வேலை செய்யல, இந்த மருந்து மட்டும்தான் வேலை செஞ்சுருக்கு. அதனால நாங்கெல்லாம் பெருமையா சொல்லிப்போம் கொரோனா பேட்ச் அப்படின்னு. அதனால ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் முடிச்சிடறேன் குயிக்கா. ஐயா வந்து பத்தி சொல்றதுக்கு நம்மளாம் வந்து தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் எப்படி அவர் யூஸ், எனக்கு என்ன என்னோட இதை பத்தி மட்டும் சொல்ல, ஐயா பத்தி நான் சொல்ல, எனக்கு ஐயா எப்படி டீல் எனக்கும் அவருக்கு எப்படின்னா, அந்த யூடியூப் அந்த தருணத்துல பார்க்கலன்னா இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குதுன்னு புரியலைன்னா இது இப்போ இங்கே உட்காந்துருக்கேன், இதுதான் கதை. அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். நான் என்னோட தகுதியை வளர்த்துக்கு வந்திருக்கேன். 40 days course. So அதனால் 40 days கழிச்சு நான் திருப்பி வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நான் கதை சொல்கிறேன். ஓகேவா? Thank you. வணக்கம். 40 days intensive program, இதை பற்றி பேசணுன்னா ரொம்ப டைம் ஆகும். இதை நான் ஃபஸ்ட்டு வந்து 10 டேஸ்க்கு தான் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணி 10 டேஸ்க்கு தான் நான் வந்தேன். ஆக்சுவலி இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு 10 டேஸ்க்கு மட்டும்தான் நான் பிளான் பண்ணி பஸ்ஸில் வந்தேன் நான். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். ஏன் அப்படின்னா, இப்போது இருக்கிற இந்த சிட்டியில் லைஃப்பில் நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சுற்றுச்சூழல் மாற்றம் என்பது ஒரு 10 நாளைக்கு அனுபவிக்கலாம் அப்படின்னு தான் நான் இங்கே வந்தேன். This is a very different program. நீங்கள் வாங்க. நான் 10 நாளைக்காக தான் வந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணேன். அப்புறம் நடுவில் ஒரு 2 நாள் பிரேக் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் திருப்பி வந்திருக்கேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. நடுவில் ஒர்க் இருக்குது. நான் ஐயா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வெளில போயிட்டு திருப்பி வந்திருக்கேன். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா morning 6 o'clock to 7 o'clock, evening உங்களுக்கு டிஸ்கஷன் இருக்குது. நடுப்பட்ட காலத்தில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும். அதனால் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஈவினிங் வாக்கிங் இருக்குது, டிஸ்கஷன் இருக்குது. மார்னிங் 6 to 7 நீங்கள் பயிற்சி பண்ணி முடிச்சப்புறம் உங்களுக்கு வாக்கிங் இருக்குது, ஸ்டோரி டெல்லிங் இருக்குது, அதுக்கப்புறம் சிங்கிங் லெசன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்கணுன்னா இங்கே வாங்க. நீங்கள் ஐயாவோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க ரொம்ப பொறுப்பானவங்க. எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. Food is good, safety is good, it's good exposure all together. All right, so all are welcome. You please contact. இந்த அரிய வாய்ப்பை தவற விட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு signing off, yours truly, Sakthivel. ஆன்றோர்களே சான்றோர்களே, ladies and gentlemen, boys and girls of all ages, வணக்கம். என்னோடய பேர் சக்திவேல். நான் இங்கே 40 டே கோர்ஸ் அட்டன் பண்ண வந்தேன். ஆக்சுவலாக நான் 10 டேஸ் தான் அட்டன் பண்ண வந்தேன், அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இது என்னோடய feedback.
இப்போது இந்த சிட்டி லைஃப் அந்த தாக்கத்துலேருந்து நீங்கள் ஒரு 10 டேஸ் இல்லை ஒரு 40 டேஸ் நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நல்லா சுவாசிக்கணும், நல்ல உணவு சாப்பிட்ணும், அப்புறமேல நல்ல விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சவங்க ஐயா கிட்ட வந்து கிளாஸ் மார்னிங் 10 to 2, அப்புறமேல 6 o'clock morning to 7 o'clock morning பயிற்சி, உபதேசம் வாங்கினா தான் இந்த admission 40 day 10 days 40 days actually. நான் என்னை பற்றி சொன்னதுனால நான் அதுவும் சொல்கிறேன். ஸோ இன்னும் ஒரு நண்பர் வந்து 2 வீக்ஸ்க்காக வந்துட்டு போனார் பாம்பேலேருந்து. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. உங்களுக்கு டைம் இல்லை, என்னால் வர முடியாது அப்படின்னு இருக்கிறது வந்து நீங்கள் உங்களுக்கே போட்ட ஒரு முட்டுக்கட்டை, ஆப்ஸ்டக்கிள். அதை கிராஸ் பண்ணி உபதேசம் வாங்கினவங்க, இல்லை உபதேசம் வாங்கிட்டு 40 டேஸ் வரவங்க, இல்லை 40 டேஸ்க்கு வந்துட்டு உபதேசம் வாங்குறவங்க, எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் முன்பதிவு செய்து only 25 seats are available in December. வாங்க. நீங்கள் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு வருவீர்கள் என்றால், ஒன்று கல்வி. கல்விக்கூடத்தில் கல்வி என்பது எப்படி நம்ம பயிற்று கொண்டுகிறோமோ அதை கற்றல் என்ற தலைப்பில் வகுப்பில் உங்களுக்கு நிறைய விஷயம் ஐயா கற்றுக் கொடுப்பாரு. கிளாஸ் வந்து ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான different multi dimensional parametric analysis அந்த மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு 5 விதமான பயிற்சிகள் கொடுக்கப்படும். அது வந்து sequentially prioritising each and every class and some Saturdays are special Saturdays. உங்களுக்கு வந்து ஸ்பெஷலான வகுப்பு அந்த சாட்டர்டே, போன சாட்டர்டே, அதுக்கு முன்னாடி சாட்டர்டே சில கிளாஸ்லாம் நடக்கும். அது வந்து சீக்ரெட், அது நீங்கள் இங்கே வந்தால் தான் அது உங்களுக்கு சொல்லப்படும். மற்ற அந்த 5உம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் கிளாஸஸ். ஸோ இந்த 40 டேஸில் first take away classes, the quality of education is number 1. Number 2, you are in a environmentally different type of ecosystem and the biosphere in the near the forest, not real forest, but this different type of forest. You don't have to worry. There are no predator animal and all. There is peacock and there is a good number of trees, fruit trees. So it's a good atmosphere. நீங்கள் அந்த டைமென்ஷன், ரெண்டாவது டைமென்ஷன் நேச்சர். ஃபஸ்ட்டு கிளாஸு, அப்புறம் நேச்சர். நேச்சர்
சூழ்ந்து ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்குள்ளே உங்களுக்கு விதவிதமான கட்டமைப்பு, தங்கம் வசதி, பாடம் கேட்குற ஹைடெக், பின்னாடி நீங்கள் பார்க்கலாம் போர்டு, அதெல்லாம் வந்து latest யூஎஸ் யூனிவர்சிட்டிஸில் இருக்கலாம், இல்லை ஐஐஎம் ஐஐடிஸில் இருக்கலாம். அந்த kind of quality of teaching equipments இதை வந்து நீங்கள் பார்க்கலாம் இங்கே. Overall it's a very good worth for the money. நீங்கள் வந்து கற்றுக்கணும், புரிதலில் வரணும், ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா இந்த வகுப்பு அவசியம். உபதேசம் வச்சு 10 வருஷத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ணுறது இந்த 40 நாளில் நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு 2 இயர்ஸில் அச்சீவ் பண்ணலான்னு என்னோட ஒரு கணிப்பு. நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.